அதே போல நாங்கள் என்ன
தோழி ஹரிணி அமரசூரிய அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கின்றார். என்னுடைய வட்டுக்கோட்டை தொகுதிக்கு அவர் எங்களுக்கு இன்று சமூக
ප්‍රධාන වැඩක් තමයි මෙතෙක් කල් සිද්ධ වෙච්ච නාස්තියයි දූෂණයයි නැති කරලා තියෙනවා.
இந்த பொருளாதாரத்தை சிறந்த முறையில் மேம்படுத்துவதற்காகத்தான் இவ்வளவு காலமும் இடம்பெற்ற ஊழல்கள் மற்றும்.
இவர்கள் வந்து என்னத்தை செய்தவை என்னத்தை செய்ய போயினம் அப்படி என்று சொல்லி, இப்ப உதாரணமா சொல்ல போனா ஒரு பிள்ளை பிறந்து உடனே நடக்க மாட்டுதானே, அது ஒன்று ரெண்டு காலடி எடுத்து வச்சுதான் பிறகு முழுமையா நடக்க வலிக்கிடும்.
இப்பொழுதாக எமது அரங்குக்கு எமது நாட்டினுடைய பிரதமர் தோழி ஹரிணி அமரசூரிய அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்.
அப்ப அது அதே போல நாங்கள் என்ன
என்னுடைய நாட்டினுடைய ஒரு பெண் நாட்டை கொண்டு செல்வதற்காக சிறந்த ஒரு வழிவகையை கொண்ட ஒரு அரசாங்கத்தை உருவாக்கி அந்த அரசாங்கத்தின் ஊடாக நாங்கள் இந்த நாட்டை மிகவும் சிறப்பான முறையிலே கொண்டு செல்வோம் என்பதையும் அவருக்கான ஆலாத்தி பூச்செண்டு வழங்குகிற நிகழ்வுடன் அவரை அன்பாக அழைக்கின்றோம் மேடைக்கு. நமது நாட்டினுடைய ஜனாதிபதி போலவே எமது பிரதமரும் மக்களுடைய பணங்களை வீணடிக்காது மிகவும் எளிமையான முறையிலே நாட்டை கொண்டு செல்வதற்காக மிகவும் அயராது பாடுபட்டு கொண்டிருக்கின்றார். இந்த வட்டுக்கோட்டை தொகுதிக்கு அவர் எங்களுக்கு இன்று சமூகம் தருவது மிகவும் ஒரு பொன்னெழுத்துக்களால் பொறுக்கப்பட வேண்டிய ஒரு நாளாக நாங்கள் கருதுகின்றோம்.
இங்கே ஹரிணி அம்மா அவர்கள் வருகை தந்திருக்கிறார். எல்லாருக்கும் நல்ல சந்தோஷமா இருக்குது. என்ன கடந்த காலத்துல வந்து நாங்கள் எந்த ஒரு அரசியல்வாதிகளையும் இப்படி மக்களோடு மக்களா கிட்ட நின்று சந்திச்சிருக்க மாட்டோம். என்ன அப்படி இல்லைன்னா நாங்கள் போனில டிவியில தான் பார்த்திருப்போம். என்ன இன்றைக்கு எல்லாரும் மிக்க மகிழ்ச்சியில இருக்கிறோம். என்ன மற்றது நாங்கள் அனைவரும் இந்த விமர்சனங்கள் என்று சொன்னால் இந்த விமர்சனங்களை வந்து நாங்கள் எங்களை காதில போட வேண்டாம். ஏனென்றால் பலதரப்பட்ட விமர்சனங்களை வைக்கிறார்கள் இன்றைக்கு. இவர்கள் என்ன செஞ்சவ, இந்த அரசாங்கம் வந்து என்னத்தை செய்ய போகுதுன்னு சொல்லி. அப்ப நாங்கள் வந்து ஒரு சிறு பிள்ளை வந்து பிறந்து உடனே நடக்க மாட்டுது. அது ஒரு அடி ரெண்டு அடி மூன்று அடி என்று எடுத்து வச்சுதான் அது முழு முழுமையாக நடை நடக்க தொடங்குது. அதே போலத்தான் இந்த எங்களுடைய அரசாங்கத்துல வந்து நாங்கள் எடுத்த உடனே எல்லாத்தையும் உடனடியா செய்ய முடியாது. எல்லாமே ஒரு பிரச்சனையா இருக்கும், பிள்ளைகள பிரச்சனையா இருக்கும், எந்த ஒரு பிரச்சனை எடுத்துக்கொண்டாலும் இன்றைக்கு பெண்கள்.
அப்ப அந்த வகையில் நான் எனக்கும் ஒரு நம்பிக்கை இருந்தது. நிச்சயமாக நாங்கள் ரெண்டு மணி அல்ல காலையில் பத்து மணிக்கு வைத்தாலும் கூட இந்த மக்கள் நிச்சயமாக எங்களை ஆர் அமரசூரியா என்பது வேறு யார், நாட்டினுடைய பிரதமர்.
அப்ப நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இதுக்கு முன்னுக்கு பிரதமர்மார்கள் எப்படி வந்தாங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். என்ன அங்கிருந்து பிளைட்ல வந்திருக்காம ஹெலிகாப்டர்ல வந்து இறங்கி என்ன இங்க ஆயிரக்கணக்கான போலீஸ்காரங்களையும் போட்டு இனி இல்லைங்கிற விளையாட்டும் விளையாண்டு என்ன பல ரகமான வாகனங்களும் வந்து என்ன இந்த பிரதேசத்தை சுத்தி அழைச்சி அப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல தான் இங்க ஹரிணி அமரசூரியா வந்திருப்பாங்க. இதற்கு முன்னர் இருந்திருந்தாங்க. ஆனா இன்றைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஹரிணி அமரசூரிய அவர்கள் எங்களுடைய சகோதரி, எங்களுடைய பிரதமர், உங்களுடைய பிரதமர் மிக எளிமையாக உங்களை வந்து சந்திக்க வந்திருக்கிறார். இதையும் விட எளிமையாக வந்திருப்போம், வேற எதுவும் இல்லை தெரியாத நாட்டில் இருக்கின்ற நிலைமைகளையும் கருத்தில் கொண்டு எங்களுடைய பிரதமரை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு எங்களுடைய பொறுப்பு என்றதன் காரணமாக ஒரு சில பாதுகாப்பு வேலைகளை நாங்கள் செஞ்சிருக்கோம். அப்ப அதே போன்று உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்ப இந்த நிலைமையை நான் கொண்டு வர்றதுக்கான காரணம் தான் வேற எதுவும் அல்ல, உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி நடைபெற்ற தேர்தல், அதுதான் ஜனாதிபதி தேர்தல். அந்த ஜனாதிபதி தேர்தலில் இங்கு இருக்கின்ற மக்கள் அனுரகுமார திசாநாயக்க அவர்களை ஜனாதிபதியாக தெரிவு செஞ்சார். அப்ப அவரை தெரிவு செய்கின்ற பொழுது உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், மற்ற இடங்கள் எங்களுக்கு வாக்குகள் கிடைத்தது உண்மைதான். ஆனா எங்களுக்கு உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், எங்களுக்கு யாழ் மாவட்டத்தில் கிடைத்தது மிகவும் இருபத்தி எண்ணாயிரம் வாக்குகள். அந்த இருபத்தி எண்ணாயிரம் வாக்குகள் கிடைக்கின்ற பொழுது ஒரு சிலர் சொன்னார்கள், மற்ற இடங்களில் பார்க்கின்ற பொழுது மற்ற கட்சிக்காரர்கள் சஜித் பிரேமதாசாவுக்கு ஒரு லட்சத்துக்கு அதிகமான வாக்குகள் கிடைத்தது, மற்ற ரணில் விக்ரமசிங்காவுக்கு அதே மாதிரி வாக்குகள் கிடைத்தது, மற்றது சங்கு கட்சிக்கும் கிடைத்தது. ஆனா மிகவும் குறைந்த வாக்கு கிடைத்தது யாருக்குன்னு கேட்டால் அனுரகுமார திசாநாயக்கா. ஏன் அந்த காரணம்? அப்ப அப்ப அதன் பொழுது நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது வேறு எதுவுமல்ல, எங்கள் எல்லோருக்குமே தெரியும், அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுகின்ற பொழுது இங்கே இருக்கின்ற மக்கள் நம்மள அனுரையா அனுர வரப்போறது இல்லை. ஏண்டா இது நாள் வரைக்கும் கொடி கட்டி பறந்தவர்கள் வேறு யாரும் இல்லை தன்னா நாட்டில் மேட்டு குடி பரம்பரை. ஏன்னா இந்த நாட்டில் ராஜபக்சாக்கள் அல்லது ரணில் விக்ரமசிங்காக்கள், பிரேமதாசாக்கள் என்ன இப்படியாப்பட்ட பரம்பரை பரம்பரையாகத்தான் அந்த நாட்டில் இருக்கின்றவர்கள் ஆட்சி பீடத்துக்கு இருந்தார்கள், ஜனாதிபதியாக வந்திருக்கின்றார்கள்.
ஆனா அனுரகுமார திசாநாயக்க சாதாரண ஒரு குடும்பத்துல பிறந்து ஒரு ஏழை தொழிலாளியினுடைய மகன், மிக கஷ்டப்பட்டு படித்து, படிப்பதற்கு கூட வசதி இல்லாது என்ன ட்ரெயின்லையும் ஏறி வடையும் வித்து அந்த வந்த பாதை, அந்த வந்த பாதையில இன்றைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நேற்று முந்தின நாள் போனா துபாய்க்கு போயிட்டு நூத்தி ஐம்பது நாடுகளுடைய தலைவர்கள் சந்திச்சார். நூத்தி ஐம்பது நாடுகளும் தேடி தேடி வந்தார்களாம். எங்க அனுர, எங்க அனுர, எங்க அனுர, where is the Sri Lankan president தேடி தேடி வந்தாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கு உலகமே திரும்பி பார்க்கின்ற ஒரு ஜனாதிபதியாக நீங்க எல்லாருமே சேர்ந்து கடந்த செப்டம்பர் மாதம் தெரிவு செஞ்சிருக்கோம். சரி, அப்ப அந்த நேரத்தில் எங்களுக்கெல்லாம் இருந்த பிரச்சனை தான் வேற எதுவும் இல்லை. யாழ்ப்பாணத்து மக்களுக்கு கொஞ்சம் சந்தேகம் இருந்துச்சு, இல்ல அனுர வரமாட்டார், வேற ஆட்கள் தான் வருவாங்கன்ட்டு மற்றவங்களுக்கு வாக்களித்தார். இருந்தாலும் அனுர வந்துட்டார். அப்ப அனுர வரமாட்டாதுன்னு நினைக்கிறதுக்கு காரணம் தான் வேற எதுவும் இல்லை, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதற்கு முன்பு நடந்த தேர்தல் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தல். கோட்டாபய ராஜபக்சாவுக்கு அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்கு, சஜித் பிரேமதாசாவுக்கு நாற்பத்தி அஞ்சு லட்சம் வாக்கு, அனுரவுக்கு நாலு லட்சம் வாக்கு. இப்ப தேடி பாருங்க, கணித சூத்திரத்தின் படினா அனுரையிட வெற்றி சாத்தியமே இல்லாத ஒன்று. கணித சூத்திரத்தில் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. பொது தேர்தலில் இலங்கையில் முதலாவது கட்சியாக மாத்திரமல்ல, யாழ்ப்பாணத்திலும் யாழ் வாழ்கின்ற மக்கள் எங்களை முதலாவது கட்சியாக உயர்த்தி வைப்பார்கள் என்று நான் அன்றைக்கு எதிர்ப்பு. அதன் பிறகு இன்றைக்கு எல்லாருக்கும் தெரியும், இன்னைக்கு நாட்டில் இருக்கின்ற மக்கள் எல்லா மக்களும் சேர்ந்து யாழ்ப்பாணத்தை இது நாள் வரைக்கும் யாராலையும் அசைத்து பார்க்க முடியாமல் இருந்தது. நுவரெலியாவை யாராலையும் அசைக்க முடியாமல் இருந்தது. கொழும்பு மத்திய கொழும்பை யாராலையும் அசைக்க முடியாது இருந்தது. ஆனா இந்த முறை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நாட்டில் இருக்கின்ற மக்கள் ஜாதி, இன, மத, குல பேதங்கள் அனைத்தையும் மறந்து எல்லோரும் தேசிய மக்கள் சக்தியை ஓர் அணியாக ஒரு கொடியின் கீழ் முழு நாட்டையே கொண்டு வந்திருக்கின்றார். அதனால வேண்டி அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் வாழ்கின்ற மக்கள் எங்களை முதலாவது கட்சியாக தெரிவு செஞ்சிருக்கின்றார். அவர்கள் எங்களை தெரிவு செய்வதற்கான காரணம் தான் வேறு எதுவுமல்ல, நாங்களும் கடந்த காலங்களில் இந்த நாட்டை மாற்றி அமைக்க வேண்டும், ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், மாற்றமே இன்றைக்கு மக்களுடைய தேவையாக இருக்கின்றது என்று நாங்கள் கூறினோம். அந்த வகையில் மாற்றம் ஒன்று வேண்டும் என்று மக்கள் வாக்களித்தார்.
අපේ කුරක්කල්තුමන්ලගෙන් අවසරයි. ඒ වගේම වේදිකාවේ සිටින අපේ අමාත්‍ය රාමලිංගම් චන්ද්‍රසේකරන් සහෝදරයාත් මගේ පාර්ලිමේන්තු සගයා ඇතුළු වේදිකාවේ සිටින සියලුම සහෝදර සහෝදරියන්, පැමිණ සිටින සියලුම සහෝදරියන් සහෝදරවරුන්ගෙන් අවසරයි.
மதிப்புக்குரிய குருக்கள் துமா அவர்களுக்கும் என்னுடன் பார்லிமெண்டில் இருக்கும் எனது மீன்பிடித்துறை அமைச்சர் சந்திரசேகரன் தோழர் மற்றும் பாலி பாராளுமன்ற மந்திரி குமார் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்கள்.
පාර්ලිමේන්තු මැතිවරණයට පස්සේ මට යාපනයට එන්න පුළුවන් වෙච්ච පළවෙනි අවස්ථාව මේක. දෙදහස් විසිහතරේ පාර්ලිමේන්තු මැතිවරණයට පස්සේ.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிற்கு பிற்பாடு யாழ்ப்பாணத்திற்கு வர வர கிடைத்த முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும்.
ඒ ගමනේ පළවෙනි වතාවට යාපනයේ ජනතාව අමතන්න වටුකොටේ මේ ප්‍රදේශයට එන්න ලැබීම ගැන මම සතුටු වෙනවා.
அந்த சந்தர்ப்பத்தில் முதன்முறையாக வட்டுக்கோட்டை மக்களிடம் வந்திருப்பதை நினைத்து நாம் பெருமை அடைகிறேன்.
ඒ අවස්ථාව ලබා දීම පිළිබඳ මම සංවිධායක සියලු දෙනාටත් පැමිණ සිටින ඔබ සියලු දෙනාටත් බෙහෙවින්ම ස්තුතිවන්ත වෙනවා.
இந்த சந்தர்ப்பத்தினை ஏற்படுத்தி தந்த இந்த நிகழ்ச்சி ஒழுங்கமைப்பு குழுவினர் மற்றும் இங்கு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்பது இந்த நாட்டு மக்களுக்கு மிகுந்த தீர்மானம் மிக்க ஒரு காலப்பகுதியாகும்.
දෙදහස් විසිහත ඔබ මේ රටේ පුරවැසියන් හැටියට අවස්ථා දෙකක මේ රටේ ඉතිහාසය වෙනස් කරන්න මැදිහත් වුණා.
இந்த நாட்டு மக்கள் என்ற விதத்தில் இரண்டு சந்தர்ப்பங்களில் இந்த நாட்டினுடைய வரலாற்றினை மாற்றுவதற்கு நீங்கள் முன் வந்திருந்தீர்கள்.
පළමුවෙනි අවස්ථාවේදී මේ රටේ සාමාන්‍ය පවුලකින් ආපු ගොවි ගොවි ගම ගොවි පවුලකින් බිහිවෙච්ච සාමාන්‍ය ඉස්කෝලේකට ගිය තමන්ගේ මුළු ජීවිතයම දේශපාලනය වෙනුවෙන් කැප කරපු සහෝදරයෙක් ජනාධිපති කරන්න ඔබ සියලු දෙනා මැදිහත් වුණා.
அந்த வகையில் அந்த இரண்டு சந்தர்ப்பங்களால் முதலாவது சந்தர்ப்பமாக எனது ஒரு சாதாரண விவசாய குடும்பத்திலிருந்து வந்த ஓர் குடிமகனை நாட்டின் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுப்பதில் நீங்கள் முதலாவது சந்தர்ப்பத்தினை ஏற்படுத்தியிருந்தீர்கள்.
ඊට පස්සේ සති කීපයකට පස්සේ ඔබ පාර්ලිමේන්තුව වෙනස් කරා.
மேலும் ஒரு சிறு கால காலப்பகுதிக்கு பின்னர் நீங்கள் பாராளுமன்றத்தை மாற்றியமைத்தீர்கள்.
ඔබ අද පාර්ලිමේන්තුව දිහා බැලුවම, ඒ ඇතුළ දිහා බැලුවම ලොකු වෙනසක් දකින්න ඕනේ.
நீங்கள் பாராளுமன்றத்திற்கு உள்ளே பார்க்கும் பொழுது அதற்கு பாரியதொரு மாற்றத்தினை காணக்கூடியதாக இருக்கும்.
ඒ බහුතරයක් ඉන්නේ දේශපාලන පවුල් වලින් ආපු අය නෙවෙයි.
பெரும்பாலானவர்கள் இருக்கிறார்கள் பாராளுமன்றத்தில் அரசியல் பின்புலத்தில் வந்தவர்கள் அல்ல.
පවුලේ ව්‍යාපාරය දේශන දේශපාලනය කරපු අය නෙවෙයි.
குடும்பத்தில் எந்த ஒருவரும் அரசியலில் ஈடுபட்டவர்களும் இல்லை.
ඒ ඒ ආණ්ඩුවේ ඔබ දකින මන්ත්‍රීවරුන් සියලු දෙනාම මහන්සි වෙලා ජනතාව එක්ක වැඩ කළා, දේශපාලනිකව ජනතාව එක්ක එකතු වෙලා සංවාදය හරහා ජනතාව විසින් තෝරා පත් කරපු අය.
அங்கிருக்கும் அனைவரும் உங்களுடன் இணைந்து வேலை செய்து உங்களுக்கு உங்களில் ஒருவராக இருந்து உங்களாலேயே பாராளுமன்றத்திற்கு ப- அனுப்பப்பட்டவர்கள்.
ඒ නිසා තමයි අපිට අද පාර්ලිමේන්තුව තුල සියලුම ජාතීන්, සියලුම ආගම්, සියලුම ස්තර නියෝජනය කරන පිරිසක් ආණ්ඩුවේ ආණ්ඩු පක්ෂයේ අපිට ආණ්ඩු පක්ෂයේ නියෝජනය කරන්න මන්ත්‍රීවරුන් ඇමතිවරුන් හැටියට දකින්න පුළුවන් වෙන්නේ.
அதனால்தான் இந்த நிலையில் எமது பார்லிமன்றத்தில் ஆளும் கட்சியில் பல்வேறு மதத்தினர் பல்வேறு இனத்தினரையும் ஒன்றிணைத்த ஓர் ஒருங்கிணைப்பாக அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
මෙච්චර කාලයක් මලයාහම් ප්‍රජාව නියෝජනය කරන්න හිටියේ ඒගොල්ලොන්ගේ ලොක්කෝ.
இவ்வளவு காலம் மலையக மக்களுடைய அஹ், நியோஜித அஹ், மலையக மக்களுடைய அவர்களுக்குரிய ஒரு அஹ், நியம் நியமனமாக இருந்தவர்கள் அவர்களுடைய ஒருவராகும்.
හැබැයි අද ඉන්නවා ඒ වතුවල වැඩ කරපු අයගේ ළමයි දූලා පුත්තුලා අද පාර්ලිමේන්තුවේ ඉන්නවා.
ஆனால் இன்று அவர்களுடைய அந்த தோட்டங்களில் வேலை செய்தவர்கள் அவர்களுடைய மகன்கள் பிள்ளைகள் என்ற சாதாரண மக்கள் பாராளுமன்றத்தில் இருக்கிறார்கள்.
අද ගුරුවරු පාර්ලිමේන්තුවේ ඉන්නවා.
ஆசிரியர்கள் பாராளுமன்றத்தில் இருக்கிறார்கள்.
වෘත්තිකයෝ පාර්ලිමේන්තුවේ ඉන්නවා.
யூனியன் கரப்பு யூனியன் செய்தவர்கள் பாராளுமன்றத்தில் இருக்கிறார்கள்.
ගොවියෝ පාර්ලිමේන්තුවේ ඉන්නවා.
விவசாயிகள் பாராளுமன்றத்தில் இருக்கிறார்கள்.
මේ සියලු දෙනාම දේශපාලනය වෙනුවෙන් තමන්ගේ ජීවිත කැප කළා, ඒ වෙනුවෙන් වැඩ කළා, ජනතාව එක්ක ඉතාමත්ම කිට්ටුවෙන් ඉඳලා පාර්ලිමේන්තුවට ආපු අය.
இந்த அனைவரும் தமது பிரதேசத்தில் உள்ள அனைவருடனும் இணைந்து வேலை செய்து அவர்களுக்கு சாதாரண மக்களுடைய கிட்ட ஆம், அண்மையிலிருந்து இந்த பாராளுமன்றத்துக்கு வந்தவர்களாக இருக்கிறார்கள்.
ඒ නිසා තමයි ඔවුන්ට ජනතාව අතරම ජීවත් වෙන්න පුළුවන් වෙන්නේ පාර්ලිමේන්තුවට ගියත් ඇමතිකම් ලැබුණත්.
அதனால் தான் இன்று உங்கள் அனைவருக்கும் அவர்களுக்கு கிட்ட சென்று வேலை செய்யக்கூடியதாக இருக்கிறது. அவர்கள் பாராளுமன்றத்தில் அமைச்சர் பதவியில் எடுத்துக்கொண்டாலும்
මේ පාර පාර්ලිමේන්තුවේ තවත් ලොකු වෙනසක් තියෙනවා.
இந்த பா- இந்த பாராளுமன்றத்தில் இன்னும் ஒரு பெரிய மாற்றம் இருக்கிறது.
අපිට මන්ත්‍රීවරියන් විසි දෙකක් ඉන්නවා.
பாராளுமன்றத்தில் அமைச்சர்கள் இருபத்தி ரெண்டு பேர் இருக்கிறார்கள்.
ඒ විස්සක්ම ජාතික ජනබලවේගයේ.
அந்த இருபது பேர் தேசிய மக்கள் சக்தியினைச் சேர்ந்தவர்கள்.
ඔබ දන්නවද මෙච්චර කාලයක් පාර්ලිමේන්තුවෙන් වැඩියම ඉඳලා තියෙන්නේ මන්ත්‍රීවරියන් දහතුනයි. ඒක තමයි මෙච්චර කාලයක් වැඩියෙන්ම හිටපු ගාන.
இவ்வளவு காலமும் தேசிய மக்கள் சக்தியினை பொறுத்தவரையில் பதிமூன்று மந்திரிமார்கள் தான் மிகவும் கூடுதலாக இருந்தவர்களாக காணப்பட்டனர்.
එක පක්ෂයකින් අපි ඒ විසි දෙනෙක් පාර්ලිමේන්තුවට යැව්වේ ඉතිහාසයේ පළවෙනි වතාවට.
ஒரே தரத்தில் இருபத்தி ரெண்டு பேரை பாராளுமன்ற அமைச்சர்களாக உள்வாங்கி இருப்பது இதுவே வரலாற்றில் முதல் முறையாகும்.
ඒ ඔබ
எழுபத்தாறு வருடங்களுக்கு முன்னர் சுதந்திரம் கிடைத்ததற்கு பின்னால் இவ்வாறானோல் அனைத்து இன மக்களையும் ஒன்றிணைத்து நாம் பெற்ற பெறக்கூடியதாக உள்ள ஓர் நம்பிக்கையாகும்.
ඔබ දන්නවා අපේ රටේ ලොකු විශාල විවිධත්වයක් තියෙනවා.
உங்களுக்கு தெரியும், எங்களது நாட்டில் பல்வேறு பல்வகைமை உள்ளது.
අද මෙතන අපි ඒ දැකපු ඒ, ඒ නර්තනයත් ඒ විවිධත්වයේ කොටසක්.
அந்த வகையில் நாம் இன்று காணக்கூடியதாக இருந்த இந்த நடனமானது இந்த பல்வகைமையில் ஒன்று.
මේ මෙතන මේ තියෙන කෝවිලත් අපේ විවිධත්වයේ සංකේතයක්.
அந்த வகையில் இங்கு உள்ள இந்த கோவிலும் எமது பல்வகைமையில் ஒன்று.
මේ වටපිටාව තුලත් අපි කොළඹ ඉඳලා යාපනයට එනකොට වෙනස්, පරිසරය වෙනස්, ගස් කොළන් වෙනස්, මේ සියල්ලම වෙනස්.
அந்த வகையில் நான் கொழும்பிலிருந்து இங்கு வரும்பொழுது இங்கு உள்ள சூழல் வேறுபாடானது, இங்குள்ள மக்கள் வேறுபாடான வேறுபாடாக காணக்கூடியது, இங்குள்ள மரங்கள், செடிகள், கொடிகள் அனைத்தும் வேறுபாடாக உள்ளது.
අපි කන ආහාරවල වෙනසක් තියෙනවා. ඒ වෙනස දැනෙනවා දිවට.
இங்கு நாங்கள் உண்ணும் உணவில் வித்தியாசமான ஒரு ருசியினை உணர்ந்து கொள்கின்றோம்.
හැබැයි ඒ විවිධත්වය තමයි අපේ රට ලස්සන කරන්නේ.
அந்த பல்வகைமைதான் எமது நாட்டினை அழகுபடுத்துகின்றது.
ආ පැයක් දෙකක් එහා අපි වාහනයක යනකොට අපිට මේ රටේ තියෙන ඒ විවිධත්වය විඳින්න පුළුවන්.
அந்த வகையில் இரண்டு மணித்தியாலங்கள் வாகனத்தில் பயணம் செய்கின்ற பொழுது இந்த நாட்டில் காணப்படுகின்ற இந்த பல்வகைமையினை நாம் அனுபவிக்கக்கூடியதாக உள்ளது.
ඒක තමයි අපේ රටේ වාසනාව.
அதுதான் இந்த நாட்டினுடைய அதிர்ஷ்டமானது.
ඒක තමයි අපේ රටේ විශේෂත්වය.
அதுதான் இந்த நாட்டினுடைய விசேஷமான அம்சங்களில் ஒன்று.
හැබැයි ඒ විවිධත්වය නිසා අපි අතර බෙදීම් තියෙන්න බෑ.
ஆனால் இந்த பல்வகைமையின் அடிப்படையில் எம்மை பிரித்து ஆள முடியாது.
අසමානකම් තියෙන්න බෑ.
சமமின்மையை கையாள முடியாது.
අපි සියලු දෙනාම මේ රටේ පුරවැසියන්.
இந்த நாட்டில் அனைவரும் இந்த நாட்டினுடைய பிரஜைகள்.
එහෙනම් අපි සියලු දෙනාටම මේ රට තුල හොඳින් ජීවත් වෙන්න සමාන අයිතියක් තියෙනවා.
இந்த நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்கும் இந்த நாட்டில் சிறப்பாக வாழ்வதற்கான சம உரிமைகள் வேண்டும்.
මේ රට තුල ආරක්ෂිතව ජීවත් වෙන්න අපි සියලු දෙනාටම සමාන අයිතියක් තියෙනවා.
இந்த நாட்டில் பாதுகாப்புடன் வாழ்வதற்கான சம உரிமைகள் அனைத்து நாட்டு மக்களுக்கும் காணப்படுகின்றது.
අපේ භාෂාව කතා කරන්න අපි සියලු දෙනාටම සමාන අයිතියක් තියෙනවා.
எங்களுடைய மொழியினை கதைப்பதற்கு எமது நாட்டு மக்கள் அனைவருக்கும் உரிமைகள் காணப்படுகின்றது.
අපි කැමති ආගමක් අදහන්න අපි සියලු දෙනාටම සමාන අයිතියක් තියෙනවා.
நாம் விரும்புகின்ற சமயத்தினை தொடர்வதற்கான உரிமைகள் அனைவருக்கும் சமமானதாக காணப்பட வேண்டும்.
අපේ සංස්කෘතිය අනුව අපිට ජීවත් වෙන්න සමාන අයිතිකමක් අයිතිවාසිකමක් තියෙනවා.
கலாச்சாரங்களை விரும்பியவாறு பின்பற்றுவதற்கான உரிமைகள் அனைவருக்கும் சமமாக ப- பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும்.
අපේ අනන්‍යතාවය, අපේ අයිඩෙන්ටිටි එක රැකගන්න අපි සියලු දෙනාටම සමාන අයිතිවාසිකම අයිතිවාසිකමක් තියෙනවා.
எங்களுடைய அடையாளங்களை பேணுவதற்கு சகலருக்கும் சமமான உரிமைகள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும்.
හැබැයි ඒ අතරම අපි සියලු දෙනාම එකතු කරන දේවලුත් තියෙනවා. අපිට පොදු දේවල් තියෙනවා.
ஆனால் இதற்கிடையில் எம்மை அனைவரையும் இணைக்கக்கூடிய ஒரு பொதுவான வழியும் காணப்படல் வேண்டும்.
ඒක තමයි ශ්‍රී ලාංකිකයෙක් වීම කියන්නේ.
அதுதான் இலங்கை நாட்டு மக்கள் என்பது.
ඒක තමයි අපි කවුරුවත් පිටරට ගියාම වුණත්, අපි පිටරට ගියා, මොක නිවාඩුවකට ගියත්, රැකියාවකට ගියත් අපි ශ්‍රී ලාංකික දෙයක් හොයාගෙන යනවා.
நாங்கள் வெளிநாடுகளில் இருக்கும் பொழுது இலங்கையர்கள் என்ற முறையில் அவர்களை இலங் எமது இலங்கை சகோதரர்களை காணும் பொழுது அவர்களை நாங்கள் தேடி போகின்றோம்.
නේද? ටික කාලයක් එහෙ හිටියම තෝස එකක් කන්න ආසාව එනවා නේද?
சில
වඩ එකක් කන්න ආසාවක් එනවා නේද? පොල් සම්බල් ටිකක් කන්න ආසාව එනවා නේද?
சில நா
කොච්චර එහෙ මොන රස කෑම තිබ්බත්.
சில நாட்கள் வெளிநாடுகளில் இருக்கும் பொழுது எமக்கு தோசை சாப்பிட வேண்டிய ஓர் ஆசை வருகிறது, சம்பல் சாப்பிட வேண்டியது ஓர் ஆசை வருகிறது.
අපේ මුහුදේ හුළඟ විඳින්න, ඒ මේ මේ රස්නේ දැනෙන්න අපිට ආසාවක් එනවා.
இந்த நாட்டில் உள்ள அ, கடல்களில் உள்ள அந்த சுவாசத்தினை ஏற்படுத்துவதற்கும் உணர்ந்து கொள்வதற்கும் இதனுடைய இந்த வெப்பத்தினை உணர்ந்து கொள்வதற்குமான ஓர் ஆசை வருகின்றது.
මොකෝ මොනවා වුණත්, අපිට මොන ප්‍රශ්න තිබ්බත්, මොනවා තිබ්බත් මේ අපේ ගෙදර.
இது எங்களிடம் என்ன பிரச்சனை இருந்தாலும் என்ன வேறுபாடு இருந்தாலும் இது எங்களுடைய வீடு,
අපි හැමෝගෙම ගෙදර.
இது எங்களுடைய எங்களுடன் அனைவருடைய வீடும்.
ප්‍රශ්න තියෙනවා.
பிரச்சனைகள் இருக்கின்றது,
මේ ප්‍රශ්න නැත්තේ කොහෙද?
பிரச்சனைகள் இல்லாத இடம் அங்கு.
එහෙනම් අපි මේක මේක තුල අපි සියලු දෙනාටම අපේ ගරුත්වයත් රැකෙන විදියට, අපේ සුරක්ෂිතභාවයත් රැකෙන විදියට ජීවත් වෙන්න පුළුවන් රටක් හදාගන්න එක අපේ ඉතාමත්ම වැදගත් කාර්යයක්.
அந்த வகையில் இந்த நாட்டு மக்கள் மக்களிடம் இந்த நாட்டினுடைய கௌரவத்தினை அதன்போல் இந்த பல்வகையினை காப்பாற்றிக் கொள்வதற்கு பேணிக் கொள்வதற்கான உரிமைகள் என்பது எமது நாட்டில் உள்ள அனைவருடைய பொறுப்பாகும்.
මොකද අපි එකතු කරන ගොඩක් දේවල් තියෙනවා. අපි එකතු කරන.
எங்கள் அனைவரையும் ஒன்றிணைக்கக்கூடிய பல தேவைகள் காணப்படுகிறது.
ඔව්. උතුරේ ඉන්න අම්මටත්
வடக்கில் உள்ள அம்மாக்கும்
ඉස්කෝලේ ළමයා දැන් ඇතුල් කරාම ඒ අම්මට ඒ තාත්තට දරුවගේ බලාපොරොත්තුව ගැන, දරුවගේ අනාගතය ගැන තියෙන ඒ උවමනාව දකුණේ ඉන්න අම්මට නැද්ද?
வடக்கில் உள்ள அம்மா தனது மகனை பாடசாலையில் அனுமதிக்கும் பொழுது அந்த அம்மாவிடம் காணப்படுகின்ற எதிர்பார்ப்புகள், அந்த மகனை பற்றிய எதிர்பார்ப்புகள் தெற்கில் உள்ள அம்மாவிடம் இல்லையா?
තියෙනවා. එතකොට අපේ අපිට අපේ ආදායම පහළ වැටෙනකොට, අපිට අවශ්‍ය විදියට අපේ ගෙදර දොර වියදම කරගෙන යන්න බැරි වෙනකොට ඒ තියෙන බය උතුර දකුණ වම දකුණ කියලා වෙනසක් නෑ.
இருக்கிறது.
අපි සියලු දෙනාට මේක දැනෙනවා.
அந்த வகையில் எமனுடைய வருமானம் மிகவும் குறைவாக இருக்கின்ற பொழுது, எமக்குடைய வாழ்க்கை செலவினங்கள் குறைவாக இருக்கின்ற பொழுது அதனுடைய வேதனைகள் தெற்கில் உள்ள தாய்மார்களுக்கும் வடக்கில் உள்ள தாய்மார்களுக்கும் ஒன்றாக காணப்படுகிறது.
අපිට ඉස්පිරිතාලේ ගියාම බෙහෙත් හරියට නැතිකොට, දොස්තරලා හරියට නැතිකොට ඒ තියෙන අසහනය අපි ඔක්කොලාටම දැනෙනවා.
அந்த மேலும் வைத்தியசாலைக்கு செல்லும் பொழுது அங்கு சரியான மருந்துகள் கிடைக்காத விடத்து, சரியான வைத்தியர்கள் இல்லாத விடத்து அங்கு எமக்கு நாம் அடைகின்ற அசௌகரியங்கள் எம் நாட்டு மக்கள் அனைவருக்கும் ஒன்றானது ஒன்று.
එතන දෙමළද මුස්ලිම්ද බර්ගර්ද මලේද ඒවා අදාළ වෙන්නේ අපි මනුස් මනුස්සයන් හැටියට අපිට ඒ සේවාව, අපි පුරවැසියන් හැටියට අපිට ඒ අත්දැකීම සමානයි.
அந்த வகையில் அந்த அசௌகரியங்களானது நாம் தமிழர்கள், முஸ்லீம்கள், பேகர், சிங்களவர் என்ற வேறுபாடு இல்லாமல் அந்த அசௌகரியங்களானது அனைவருக்கும் ஒன்றாகும்.
මෙච්චර කාලයක් අපේ රටේ සංවර්ධනය කියලා සංවර්ධනය කියලා සිද්ධ වුණාට ඒක සියලු පැතිවලට සමානව ලැබුණේ නැහැ.
இவ்வளவு காலமும் சமாதானம், சமமான வாழ்க்கை என்று ஏற்படுத்தப்பட்டிருந்தாலும் ஆனால் நாம் அனைவருக்கும் அனைத்து பிரதேசங்களுக்கும் ஒருமைப்பாடாக வரவில்லை.
ඒ නිසා තමයි අපේ ආණ්ඩුව මේ පාරත් එන සතියේ අපි ඉදිරිපත් කරන අයවැය තුලත්, අපේ පළවෙනි අයවැය තුලත් අපි පොදු ජනතාව මුල් කරගත්ත, මේ රටේ පුරවැසියා, සාමාන්‍ය පුරවැසියා ෆෝකස් කරගත්ත අයවැයක් සහ සැලැස්මක් අපි ඉදිරිපත් කරන්නේ.
அதனால் தான்.